நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
வணக்கம். மகாராஷ்டிரா மேதகு ஆளுநர் திரு CP radhakrishnan ஐயா அவர்கள் இன்று துணை ஜனாதிபதி வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். இது தமிழர் என்ற முறையில் தமிழுக்கு கிடைத்த பெருமை மட்டுமல்ல, தமிழர் என்ற முறையில் அவருக்கு கிடைத்த பெருமை மட்டுமல்ல, திருப்பூர் மக்களுக்கு கிடைத்த பெருமையாக பாரதிய ஜனதா கட்சி திருப்பூர் வடக்கு மாவட்டம் கருதுகிறது. மிகப்பெரிய உழைப்பாளி, கடின உழைப்பின் மூலம் இந்த அங்கீகாரத்தை அவர் பெற்றிருக்கின்றார். உடல்நிலையும் பொருட்படுத்தாமல் பல்வேறு சமயங்களில் அவர் உழைத்த உழைப்புக்கு கிடைத்த மரியாதையாக இதை திருப்பூர் மக்கள் பார்க்கின்றோம். திருப்பூருக்கு இன்னைக்கே தீபாவளி வந்தது போல நாங்கள் கருதுகின்றோம். எங்களுடைய மூத்த தலைவர் ஐயா இல கணேசன் அவர்களுடைய மறைவுக்கு வேண்டி ஐந்து நாட்கள் துக்கம் அனுசரிக்கின்ற காரணத்தினால் எந்த விதமான கொண்டாட்டத்தையும் நாங்கள் கொண்டாடவில்லை. அவர் வெற்றி பெற்று வெற்றி வேட்பாளராக, அதாவது துணை ஜனாதிபதியாக அறிவிக்கின்ற அந்த நாளை மிகப்பெரிய கொண்டாட்டத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராகி கொண்டிருக்கிறது. குறிப்பா திருப்பூர் மக்களுக்கு கிடைத்த பெருமையாக இதை கருதுகின்றோம். பாரதிய ஜனதா கட்சியின் இந்த முடிவு, குறிப்பாக பாரத பிரதமர் திரு திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு திருப்பூர் மக்களின் சார்பாகவும் தமிழ்நாட்டின் சார்பாகவும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் அவருக்கு உரித்தாக்கிக் கொள்கிறோம். அதே போல தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.